வணக்கம், A&K Buy Sell Properties. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அழகான ஒரு ரோட் சைடு commercial Land ஒன்று விற்பனை கொண்டு வந்திருக்கோம். இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Kanyakumari district Monday market to Karungal போகிற ரூட்டில் மண்டே மார்க்கெட் ரவுண்டான பக்கத்துலேருந்து நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்தியன் பெட்ரோல் பல்க்கு ஆப்போசிட்டில் தான் நம்ம லேண்ட் லொக்கேட் ஆயிருக்கு. இதுதான் நம்ம லேண்டு. டோட்டலாக பார்த்தீங்கன்னா மூணு சென்ட் வருது. நல்ல ஒரு அருமையான லேண்டு. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்தியன் பெட்ரோல் பல்க்கு, அப்புறமா ஒரு சர்வீஸ் ஸ்டேஷன், இந்த மாதிரி உள்ள கமர்ஷியல் பில்டிங் போடுறதுக்கு அருமையான லேண்டு. இந்த இந்த லேண்டுக்கு அவங்க டோட்டலாக கோட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஒரு கோடி ரூபா கோட் பண்ணுறாங்க. ப்ரைஸ்மே நெகோஷியபிள் தான். யாருக்காவது தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க கான்டாக்ட் நம்பரில் கால் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலி யாராவது மண்டே மார்க்கெட் சுற்றி commercial Land தேடிட்டு இருக்காங்கன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் யாருக்காவது இடங்கள், வீடுகள், வீட்டு மனைகள், தோப்புகள், வயல்கள் வாங்கணும் விற்கணும்னாலும் எங்கள் A&K Buy Sell Properties connect பண்ணுங்கள். மேலும் யாருக்காவது ரியல் எஸ்டேட் சம்மந்தமான சந்தேகங்கள் இருந்தாலும் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க கான்டாக்ட் நம்பரில் கால் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.